ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவில் கொய்யா பழத்தினுடைய பயன்கள் என்ன அப்படின்றத பற்றி பார்த்தோம். பட் இப்போ நம்ம இந்த வீடியோவில் நிறைய பழம் சாப்பிட்டா என்ன தீமைகள் இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். யார் யாரெல்லாம் பழம் சாப்பிடக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி this video is sponsor by S B O. இந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்குது. உங்களுக்கு பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுற ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு சோஷியல் மீடியா நல்லாவே ஒர்க் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணலாம், மணியும் earn பண்ணலாம், பார்ட் டைமாகவும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து share பண்ணுறேன். அவங்களுடைய கிளிப்பிங்ஸ் ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம் வாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற பழம் தான் இந்த கொய்யா பழம். அதுவும் கோடைக்காலம்னு வந்துட்டாவே கொய்யா பழம் சீசன் களை கட்ட தொடங்கிடும். கொய்யாப்பழம் சாப்பிட்றது நம்ம உடலுக்கு பல வகையில் ஆரோக்கியம் தர்றது அப்படின்னாலுமே இதை அளவாக தான் சாப்பிடணும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அதிகமாக கொய்யாப்பழம் சாப்பிடுவதனால சில பிரச்சனைகள் வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பிரச்சனைகள் தான் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். கொய்யாப்பழம் நிறைய சாப்பிட்றதுனால செரிமான பாதிப்பு ஏற்படலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொய்யா பழத்தில் நிறைய ஃப்ருக்டோஸ் அப்படின்ற ஒரு சர்க்கரை வந்து அதிகமாக இருக்குது. இந்த கொய்யாப்பழம் சாப்பிடும்போது உடலில் அதிகப்படியான ஃப்ருக்டோஸ் வந்து சேர்கிறது. இது சேர்றதுனால உடலில் செரிமான பிரச்சனை சரியாக செய்யறது கிடையாது. இதன் காரணமாக வயிறு உப்பசம், மலம் கழித்தலில் சிரமம் போன்றவை ஏற்படுகிறது. நம்ம ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு நம்மளுடைய சர்க்கரை அளவை கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கணும். இயற்கையான முறையில் உள்ள சர்க்கரை வந்து உடலுக்கு எந்தவித தீங்கும் விளைவிக்காது. ஆனால் அதுவே கொய்யா பழத்தில் ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஃப்ருக்டோஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பழம் நிறைய எடுத்துக்கிறதுனால நம்மளுடைய சர்க்கரை, ரத்தத்தில் இருக்க சர்க்கரை அளவு அதிகரிக்கிறது. ஸோ அதனால் நம்ம செயற்கை முறையில் எடுத்துக்க வேண்டிய ஃப்ரூட்ஸில் என்னென்ன சர்க்கரை அதிகமாக இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம டெய்லி ஒன்று ஒன்று எடுத்துக்கிறது நல்லது. ஸோ சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய எடுத்துக்காமல் இந்த கொய்யா பழத்தை கொஞ்சமாக டாக்டருடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் படி கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் கொய்யா பழம் சாப்பிட்டு முடித்ததும் உங்களுக்கு வயிற்றில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, வயிறு வலிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்கா? அப்படி வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் கொய்யா பழத்தை நிறைய சாப்பிடாம கொஞ்சமாக சாப்பிடுங்க, லிமிட்டாக சாப்பிட ஆரம்பிங்க. ஏன் அந்த வயிறு வலிக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருடைய பாடியும் கொய்யா பழ விதையை வந்து ஈஸியாக டைஜஸ்ட் பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு வந்து வயிறு வலிக்க ஆரம்பிக்குது. ஸோ வயிறு வலிக்குது அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் எப்பவும் போல் நிறைய எடுத்துக்காமல் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. டைஜஷன் ப்ராப்ளம் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம்.
பாக்டீரியா தொற்று வர்றதுக்கு இந்த கொய்யா பழமும் ஒரு காரணம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணீர் மற்றும் மண் காரணமாக கொய்யாவில் ஈகோலி மற்றும் சா சால்மோனெல்லா அப்படின்ற பாக்டீரியாங்கள் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது தோல் கடினமாக இருந்தாலும் ஒரு சில பூச்சிகள் வந்து கொய்யா பழத்துக்குள்ளே போயிடுது. ஸோ அதனால் கொய்யா பழத்தை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி சாப்பிட்றதுனால இந்த பாக்டீரியா தொற்றுலேருந்து நம்ம வந்து பாதுகாத்து கொள்ளலாம். உங்களுக்கு ஏதாவது ஸ்கின் அலர்ஜி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா, அதுவும் கொய்யாப்பழம் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த ஸ்கின் அலர்ஜி ப்ராப்ளம் ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக கொய்யாப்பழம் சாப்பிட்றத தவிர்த்து கொள்ள வேண்டும். ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்ற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோயாளிகள் கண்டிப்பாக கொய்யாப்பழம் சாப்பிடக்கூடாது. செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க, டைஜஷன் பிரச்சனை இருக்கிறவங்களும் கண்டிப்பாக கொய்யாப்பழம் சாப்பிடக்கூடாது. அதுவும் மலச்சிக்கல், நார்ச்சத்து வந்து அதிகமாக அந்த கொய்யாப்பழத்தில் இருக்கிறனால மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த கொய்யாப்பழம் சாப்பிடக்கூடாது. அலர்ஜி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த கொய்யாப்பழம் சாப்பிடக்கூடாது. அப்படி நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நிறைய சாப்பிடாம கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்த மாதிரியே கொய்யாப்பழம் எந்த டைமிங்கில் சாப்பிட்ணும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருப்போம். அதாவது காலைக்கும் மதியத்துக்கு மட்டும் சாப்பிடலாம், நைட்டுக்கு வந்து டைஜஷன் பிரச்சனை இருக்கும், அதனால சாப்பிட வேணாம்னு சொல்லியிருப்போம். ஸோ அந்த வீடியோ ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இந்த கேட்டகரியில் யாருனா இருந்தாங்க, அவங்க கொய்யாப்பழ பிரியர்களாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு share பண்ணுங்கள். இது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.